இன்னைக்கு தல அஜித்தோட குட் பேட் அக்லிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. அதை பார்க்கறதுக்காக நாங்க கூட்டமா தளபதியோட தொண்டரா வந்திருக்கோம் இங்க.
நாங்கள் இங்கே கத்தாரில் வந்து டிவிகே என்ஆர்ஐ விங்குன்னு நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட நோக்கங்கள் ஒன்றே ஒன்று தான், தமிழகத்தை மாற்றத்தை நோக்கி நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கோம். இதில் எங்களுக்கு வந்து தளபதி ரெண்டும் வேற வேற, ரெண்டும் இரு கண்கள் தான் எங்களை பொறுத்த வரைக்கும். எல்லாருமே சேர்ந்து ஒன்றா ட்ராவல் பண்ணோம் அப்படின்னாலே தமிழ்நாட்டில் மாற்றங்கள் நிறையா வரும். இனிமேட்டு எல்லாமே தளபதி மட்டும்தான் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்.
நான் கத்தார் என்ஆர்ஐ விங் நடத்திக்கிட்டு இருக்கோம். நான் வந்து தல ரசிகன், தளபதி தொண்டனா மாறிட்டேன். அதனால வந்து இந்த படத்தை வந்து செலிப்ரேட் பண்ண நாங்கள் ஒரு 50 பேர் வந்திருக்கோம். இப்போ கேக் வெட்டி கொண்டாட போகிறோம். இப்போ எல்லாம் நீங்கள் பாருங்கள்.
துண்டு போட்டு ஒருத்தன் வந்து நிக்கிறான் அப்படின்னா அது ஒரு என்ன ஒரு கேள்வி வரும். ஏன் அப்படின்னு சொன்னா தல ரசிகன் தளபதி தொண்டனா இங்க வந்து நாங்க நின்றுருக்கிறோம். ஏன்னா இங்க தலையோட ரசிகன் இருக்காங்க, தளபதியோட ரசிகன் இருக்காங்க. கத்தார்ல இருந்துகிட்டு தமிழ்நாட்டுல என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா, எங்களால முயன்ற வரையும் நாங்க பல பேரை வந்து இந்த தமிழக வெற்றி கழகத்துக்காக ஓட்டு போட தூண்டுவோம். அது மட்டும் இல்லாம இங்க வந்து நாங்க நல்ல சேவைகள் இதை எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு நல்ல எண்ணத்துல இதை வந்து நாங்க தொடங்கியிருக்கிறோம். எல்லாரும் ஒற்றுமையாக, இதுல வந்து எந்த ஒரு வேற்றுப்பாடும் கிடையாது, எல்லாரும் ஒற்றுமையாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரே எண்ணத்துல ஒரே குறிக்கோள்ல நாங்க இங்க எல்லாமே இணைஞ்சிருக்கிறோம்.
கோட் படத்தில் பார்த்தீங்கன்னா தலையோட ரெஃபரன்ஸ் இருக்கும். இப்போ இந்த படத்தில் I am வெயிட்டிங்னு தளபதியோட ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காப்புல தலை. இது எங்களோட ரெஃபரன்ஸ். ஸோ தலை படத்துக்கு தளபதி அட்டையரில் வந்துருக்கோம். This is our reference.
இப்போ நான் வந்து தளபதியோட ஃபேனு. ஆனால் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்காகவும் தலையை ரொம்ப பிடிக்கும், தலைக்காகவும் தலையை ரொம்ப பிடிக்கும். ஆனால் இன்னைக்கு வந்ததுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, தளபதி ஃபேன்ஸான நாங்கள் எல்லாரும், இல்லை டிவிகே தொண்டர்களான நாங்கள் எல்லாரும் சேர்ந்து எங்க தலையோட படத்தை சப்போர்ட் பண்றதுக்காக எல்லாரும் வந்திருக்கோம். ஸோ அதுதான் மெயின் ரீசன்.
ஸோ இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணதுக்கு என்ன ரீசன்னா, இங்கே நிறைய பேர் வந்து தல ரசிகர்கள் இருக்காங்க, தளபதி ரசிகர்கள் இருக்காங்க. நிறைய பேர் வந்து தல ரசிகர்கள், தளபதி தொண்டனாகவும் இருக்காங்க. ஸோ டிவிகே த்ரூவாக இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி நம்ம தலைக்கு ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ்மெண்ட், இந்த மூவிஸ் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுறதுக்காக ஒரு சப்போர்ட் பண்ணுறதுக்காக தான் மெயினாக இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணோம்.
தலையோட படம், அதாவது தல அஜித்தோட படம் குட் பேட் அக்லி படத்தை பார்க்கறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். இதோட படத்துக்கு வர நோக்கம் என்ன அப்படின்னா, நாங்கள் தலையோட படத்துக்கு சப்போர்ட் பண்ணுறதும் ப்ளஸ் அதுலேயும் இல்லாமல் தளபதி தொண்டனாவும் தலையோட ரசிகனாகவும் நாங்கள் எல்லாரும் வந்திருக்கிறோம் இன்னைக்கு.
ஆனா அவர் எடுத்த கன்னு அவரை கீழே
நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒரு என்ஜாய்மெண்ட் மூவியா இருந்துச்சு. இது வரையும் ஏகே வந்து அஜித் வந்து இது வரையும் நல்லா நடிச்ச எல்லா மூவியும் ரொம்ப எல்லாருமே ஃபேமிலியோட வாங்க, எல்லாருமே நல்லா வந்து என்ஜாய் பண்ணுங்க.
எல்லாத்தையுமே ரீவைண்ட் பண்ணி ஒரு இதாக பெஸ்ட்டாக கொடுத்துருந்தாங்க. நான் தளபதி ஃபேன் தான், இருந்தாலும் ரொம்ப ரசிச்சு படத்தை பார்த்தேன். ஸோ நம்ம இனிமேல் தளபதி தான் எல்லாமே. சூப்பர்.
படம் தரமா இருக்கு. தலையோட மூமெண்ட் தான் பார்க்கும்போது ரொம்ப இதா இருக்கு. பயங்கர தேட்டர்லேயே உட்கார முடியல, அவ்வளோ பயங்கர ஏன் கேக்குறீங்க, சீட்டே உட்கார முடியல, அவ்வளோ தரமா செஞ்சிருக்காங்க.
பழைய படத்துக்கு இதுக்கு எப்படி கம்பேர்?
ஆதிக் ரவிச்சந்திரன் அவருக்கு சூப்பர்.
நண்பா, படம் சூப்பரா இருந்தது, பக்கா படம். தலை ரசிகர் எல்லாம் தாறுமாறா இருந்தது.
தலைக்கான
தலைக்கான ஒரு படம், வேற யாருக்கு?
மூவி ரொம்ப நல்லா இருந்துச்சு. விஜயோட ஃபேனா நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணோம். ஸோ நீங்களும் வாங்க, பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. Thank you.
இதோட ஒரு ரொம்ப நாளுக்கு அப்புறம் அஜித்தோட ஃபேன் பீஸ்ட், அஜித்தோட எல்லா கெரியர்ல இருந்து எல்லா ஸ்கோப்பும் இதுல வந்து ஒரு ஃபேனா இருந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம்.